ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனல் மெய்யன்பர்களுக்கு ஜோதிடர் சரவணாமிர்தம், உங்கள் வீட்டு ஜோதிடர் சரவணாமிர்தம் வணக்கம் கூறி பேசுகிறேன். எல்லோரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்களை இப்பொழுது பார்ப்போமாக. அதற்கு முன்பாக முன்னுரையாக ஒரு சின்ன செய்தி. ஆக அந்த கிரகங்கள் முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள், நாற்பது ஐம்பது வயதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இருக்கு அந்த மூணு ரகமாக தான் அந்த கிரகங்கள் பலன் சொல்லும். இப்போ குரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை அந்த ஒரு கட்டத்தை சுற்றி வர்றாரு. மற்ற கிரகங்கள் ரெண்டரை வருஷம் சனீஸ்வர பகவான் இருப்பார். ஆக அந்த முப்பது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு ஒரு பலனும் அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இன்னொரு பலனுமாக தான் இருக்கும். ஆகவே இது எல்லா ஜோதிட குருமார்களும் சொல்ல சொல்லும் செய்திகள் அவரவர் ராசிக்கு ஜனன ஜாதகத்தின் தசாபுக்தி பிரகாரம்தான் பலன் தரும். இது கோல்சாரமாக ஓரளவுக்கு இருந்தாலும் அங்குதான் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டும். உங்கள் அருகில் இருக்கும் ஜோதிட குருமார்களிடம் சென்று உங்கள் சுய ஜாதகத்தை பரிசோதித்துக் கொள்ளவும். இது மேலோட்டமாக தான் சொல்லப்படுகிறது. மேஷ ராசி மேன்பர்களே, யாவருக்கும் வணக்கம். புத்தாண்டு வாழ்த்துக்கள், ஆசீர்வாதம். மேலும் மேஷ ராசியை பொறுத்தவரை ஏழரை சனியாக இருக்கிறதே என்று யாரும் கவலைப்பட வேண்டாம். மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் தான் மீனத்தில் தான் சனீஸ்வர பகவான் இருக்கார். அதனால் அதிகப்படியான உங்களுக்கு தொல்லைகள் தரமாட்டார். ஏன்னு கேட்டால் விரியாதிபதியாக வருகின்ற சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யோகத்தை தான் தருவார்கள். மேலும் இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜூன் மாதம் வரை ஒரு பலனும், ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இன்னொரு பலனுமாக தான் வரும். காரணம், குரு பெயர்ச்சி ஒன்று நடக்க இருக்கிறது. ஆக மூன்றாம் இடத்தில் மிதுனத்தில் இருக்கிற குரு பகவான் கடகத்திற்கு செல்கிறார்கள். ஆக இப்படியாக அந்தந்த பலன்களும் சிறப்பாக தான் வந்து கொண்டிருக்கிறது. ஆக விரயத்தில் இருக்கக்கூடிய அந்த சனீஸ்வர பகவான் மேஷ ராசிக்காரர்களுக்கு சிறப்பான நல்ல பலன்களையும், மேலும் மேலும் அது ஜலராசியாக இருக்கின்ற அந்த இடத்தை சனீஸ்வர பகவான் குருவினுடைய வீட்டில் இருக்கின்றதுனால் உங்களுக்கு வெளிநாட்டு யோகங்களும் மற்றும் சிறப்பான ஒரு பலன்களும், குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி. ஆக திருமணம் ஆகாத இளம் பிராயத்தினருக்கு திருமணங்கள் கைகூடும். மேலும் மேலும் சுப விரயங்கள் நிறைய வரும். ஆக உங்களுக்கு வரக்கூடிய அந்த செல்வம் எல்லாம் சனீஸ்வர பகவானால் தரப்படுகின்றன. ஆக சுக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வாய்ப்பிருப்பவர்கள் திருநள்ளார் சென்று வரலாம். பைரவர் தரிசனம் இன்னும் சிறப்பாக இருக்கும்.